My choice is always onion dosa.
Vegetable dosa.
It's my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் அருகே மீண்டும் நடந்த உள்ளாட்சி தேர்தல் வாக்கு எண்ணிக்கையில் ஒரே ஒரு வாக்கு வித்தியாசத்தில் 2 முறை ஒருவர் வெற்றி பெற்றுள்ள சம்பவம் வாக்களிப்பதன் முக்கியத்துவத்தை எடுத்துக்காட்டுவதாக அமைந்துள்ளது. 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற ஊரக உள்ளாட்சி தேர்தலில் தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் அருகே உள்ள காயமொழி ஊராட்சியில் ராஜேஸ்வரன், முரளி மனோகரன் உட்பட 8 பேர் போட்டியிட்டனர். இதில் மொத்தமாக 3088 வாக்குகள் பதிவானது. இந்த வாக்கு எண்ணிக்கையில் ராஜேஸ்வரன் 1071 வாக்குகளும் முரளி மனோகரன் 1070 வாக்குகளும் பெற்றனர். ஒரு வாக்கு வித்தியாசத்தில் ராஜேஸ்வரன் வெற்றி பெற்றார். இந்நிலையில் வாக்கு எண்ணிக்கையில் குளறுபடி ஏற்பட்டுள்ளதாக கூறி முரளி மனோகரன் தூத்துக்குடி மாவட்ட நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கில் மீண்டும் மறுவாக்கு எண்ணிக்கை நடத்தப்பட வேண்டும் என்று நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்தது. இதையடுத்து தேர்தல் நடத்தும் அலுவலர் தலைமையில் மீண்டும் வாக்கு எண்ணிக்கை நடந்தது. 3 மணி நேரத்திற்கும் மேலாக காயமொழி ஊராட்சி மன்ற தேர்தலுக்கான 9 வார்டுகளுக்கு நடந்த வாக்கு எண்ணிக்கையில் ராஜேஸ்வரன் 1069 வாக்குகளும் முரளி மனோகரன் 1068 வாக்குகளும் பெற்றனர். இதன் காரணமாக மீண்டும் ராஜேஸ்வரன் ஒரு வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். ஆனால் இம்முறை 105 வாக்குகள் செல்லாத வாக்குகளாக அறிவிக்கப்பட்டது. முரளி மனோகரன் தரப்பில் மீண்டும் மறுவாக்கு எண்ணிக்கை வேண்டும் என்று கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.